நாள் வரைக்கும் இந்த உள்ளூராட்சி சபைகள் என்பது அது மீண்டும் இந்த நாட்டில் அரசியல்வாதிகளுடைய களமாக, தளமாக, அல்லது அவர்கள் அடுத்து ஆட்சிக்கு வருவதற்கு அல்லது மாகாண சபைக்கு செல்வதற்கு அல்லது கண்ட்ரக்ட் எடுத்துக் கொள்வதற்கு, அதில் லஞ்சத்தில் ஈடுபடுவதற்கு அல்லது ஊழல் புரிவதற்கு ஆன களங்களாகவே இவைகள் செயற்பட்டிருக்கின்றன. அதனால் இந்த நிலைமைகளை மாற்ற வேண்டும். இதை மாற்ற வேண்டும் என்று தான் பொதுமக்கள் பொது தேர்தலில் எங்களை தெரிவு செய்திருக்கின்றார்கள் யாழ் மாவட்டத்தில் முதலாவது கட்சியாக. அதனால் நாங்கள் மக்களிடம் கேட்கின்றோம், நாங்கள் அன்று மக்களுக்கு அளித்த வாக்குறுதி, மக்களுக்கு சொன்ன வார்த்தைகளை கடுகளவேனும் மீற மாட்டோம் என்கின்ற உறுதியை நாங்கள் மீண்டும் வழங்குகின்றோம். அந்த வகையில் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற எல்லா சபைகளிலும் விசேடமாக பலமான ஒரு சபைகளை அமைத்துக் கொள்வதற்கும், அதன் மூலமாக எங்களுடைய அபிவிருத்தி நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கும், அதன் மூலமாக எங்களுடைய சமூகத்திலே ஒரு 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 சமூக மாற்றத்தை உருவாக்குவதற்கான அடித்தளத்தை இடுவதற்கு தேசிய மக்கள் சக்திக்கு திசை காட்டிக்கு வாக்களியுங்கள் என்று யாழ் மாவட்ட மக்களிடம் நாங்கள் மிகவும் அன்பாகவும் பண்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுடைய மாநகர சபையினுடைய முதன்மை வேட்பாளர் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளர் கபிலன் அவர்கள் தான் எங்களுடைய முதன்மை வேட்பாளர். அதில் ஒளிவு மறைவு கிடையாது. நாங்கள் எதுவும் ஒளிவு மறைவு நாங்கள் பார்த்தோம், இன்னமும் நொமினேஷன்லாம் முடிஞ்சு வந்த பிறகு நாங்கள் உங்களிடம் சொல்லலாம் என்று. சரியா, நீங்கள் இல்லாட்டி துருவி துருவி கேட்பீங்க, அதனால விட அதையும் நாங்கள் சொல்லி வைக்கிறோம். அவர் தான் எங்களுடைய வேட்பாளர். அதனால் வெற்றி வேட்பாளர். அது சகல வழிகளையும் யாழ் மாவட்டத்துக்கு, யாழ் நகர சபைக்கு பொருத்தமானவர், யாழ் மக்களுக்கு பொருத்தமானவர். அதே நேரத்தில் சமூக ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் சரி, பாடசாலை மாணவர்கள், பிள்ளைகள் அனைத்துவர் மத்தியிலும் மிகவும் ஒரு அன்பை பெற்ற ஒரு இனிமையான தோழர் எங்களுடைய.